Good afternoon traders, welcome to TopTraderTamil YouTube channel. So இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டெக்னிக்கல் அனலைஸ் இண்டிகேட்டர் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அது என்னென்னா, நம்ம இண்டிகேட்டர் செக்ஷனில் போயிடுங்க. ஸோ அங்கே போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி இந்த டெக்னிக்கல் பார்த்தீங்கன்னா வாலட்டிலிட்டி ஸ்டாப் அப்படின்னு இருக்கும். ஸோ இது வந்து நீங்கள் ரெண்டு முறை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் ஃபஸ்ட்டு இண்டிகேட்டரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஸ்டைலில் போயிட்டு இதை லைனாக மாற்றிக்கோங்க. ஸோ இன்புட்டில் போயிட்டு இதை 10ஆக மாற்றிக்கோங்க. ஸோ அடுத்தது ரெண்டாவது ஃபஸ்ட்டு இண்டிகேட்டர்லேயே வந்து இங்கே இந்த சார்ட்னு இருக்கு பார்த்தீங்களா, இதை வந்து 50 மினிட்ஸ் மாற்றிக்கோங்க. ஸோ ரெண்டாவது வாலட்டைல் இண்டிகேட்டரில் அதே செட்டிங்ஸில் போயிட்டு எந்த சேஞ்சஸ் பண்ண வேண்டாம். ஸோ லைன் மட்டும் நீங்கள் போட்டுக்கினா போதும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ரெண்டு இண்டிகேட்டரும் மெர்ஜி பண்ணி நமக்கு ரெட் லைனு க்ரீன் லைன் அப்படின்னு ஃபார்ம் ஆகும். ஸோ இதை பேஸ் பண்ணி நம்ம எப்படி வந்து ட்ரேட் எடுக்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இது பியூர்லி ஒரு எஜுகேஷன் கண்டென்ட். ஸோ நம்ம ட்ரேடிங்கில் வந்து ஃப்ரீ வெர்ஷனில் வந்து ரெண்டு இண்டிகேட்டர் மேலே யூஸ் பண்ண முடியாது. ஸோ அதனால் இதை நான் வந்து ரெண்டுத்தையும் ஒன்றா மெர்ஜி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு இந்த இண்டிகேட்டர் வேணும் அப்படின்னா நம்மளோட டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணி அங்கே வந்து கேளுங்க. நான் வந்து உங்களுக்கு சோர்ஸ் கோட் வந்து சென்ட் பண்ணுறேன். இல்லை அப்படின்னா நான் முதல் சொன்ன மாதிரி நீங்கள் அப்படியே பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதில் என்னென்னா ஃபஸ்ட்டு ஸோ கீழே வந்து க்ரீனில் இருக்குது, மேலே வந்து ரெட்டில் இருக்குது. ஸோ இந்த ஏரியா பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு சைட்வேஸ் ஜோனு. அதே மாதிரி ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸ்குள்ளே இருக்குது, இது ஒரு சைட்வேஸ் ஜோனு. ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைட்வேஸ் ஜோன். ஸோ இந்த ஜோனில் நம்ம வந்து என்ட்ரி எடுக்கக்கூடாது. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சைட்வேஸ் ஜோன். ஸோ எப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைனுக்கு மேலே பிரேக் அவுட் ஆகும்போது நம்ம ட்ரேடு பிளான் பண்ணணும். லைனுக்கு கீழே பிரேக் டவுன் பண்ணும்போது ட்ரேடு பிளான் பண்ணணும். அப்படி ட்ரேடு பிளான் பண்ணும்போது ஸோ நமக்கு வந்து இங்கே வந்து ஒரு செல் என்ட்ரி எடுக்கணும் அப்படின்னா இந்த ரெண்டு வாலட்டாலிட்டி லைனும் வந்து ரெட்ல இருந்தால் தான் நம்ம வந்து புட் சைடு வந்து என்ட்ரி எடுக்கணும். அதே மாதிரி இந்த ரெண்டு க்ரீன் லைன் வந்து ஒரே சேம் கலர் இருந்தால் தான் நம்ம கால் சைடு என்ட்ரியை வந்து பிளான் பண்ணணும். ஸோ இது முழுக்க முழுக்க ஒரு ஸ்கேல்பிங் பர்பஸ்க்காக தான் இந்த இண்டிகேட்டர் வந்து நம்ம பயன்படுத்தணும். ஸோ ஒரு இந்த மணி ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எடுத்து ஒரு 5-10 பாயிண்ட் வந்து உங்களால் குயிக்காக டிசிஷன் எடுத்து புக் பண்ண முடியும் அப்படின்னா ஸோ இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கு ரொம்ப இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லைவ் ட்ரேட் எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நல்லா பேக் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். ஸோ மார்க்கெட் பார்த்தீங்கன்னா டவுனில் தான் வந்திருக்கு. ஸோ அப்பப்போ அந்த ஜோனுக்குள்ளே போயிட்டு சைட்வேஸில் இருந்துட்டு மார்க்கெட் வெளியே வந்திருக்கு, உள்ளே போயிருக்கு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ரெண்டு வாலட்டாலையும் வந்து பார்த்தீங்கன்னா பிரேக் பண்ணி இங்கே வந்து க்ரீன் வச்சிருக்கு. ஸோ இந்த ஜோன்லேருந்து நம்ம வந்து ஒரு ட்ரேட் பிளான் பண்ணோம் அப்படின்னா ஒரு ஸ்கேல்பிங்கில் ஒரு 5-10 பாயிண்ட் வந்து நம்ம ப்ராஃபிட் பண்ணலாம். ஸோ அகைன் பார்த்தீங்கன்னா அந்த ஜோனுக்குள்ளே வந்துடுது. இந்த ஜோனுக்குள்ளே வந்தால் நம்ம ட்ரேட் எடுக்கக்கூடாது. அகைன் ஜோன் விட்டு வெளியே போகும்போது ரெண்டு லைனுமே வந்து க்ரீனில் இருக்கணும். ஸோ அப்போ தான் நம்ம வந்து ட்ரேட் பிளான் பண்ணணும்.
அகைன் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல பாருங்க, ஸ்ட்ராங்காக பிரேக் அவுட் பண்ணுது. மேலே ரெட் இருக்குது, கீழே க்ரீன் இருக்குது. அப்போ நம்ம ட்ரேட் எடுக்கக்கூடாது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு வாலட்டைல் லைனும் பார்த்தீங்கன்னா ரெட்ல இருக்குது. ஸோ நமக்கு வந்து இங்கே ட்ரேட் கிடைக்குது. அந்த ட்ரேடில் நம்ம வந்து ப்ராஃபிட் பண்ணுறோம். இங்கே ட்ரேட் எடுக்கிறதுக்கான சில கண்டிஷன் இருக்குது. நம்மளோட டெலிகிராம் சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 8 வகையான கேண்டில் ஸ்டிக் பேட்டர்னை வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அந்த கேண்டில் ஸ்டிக் எது வருதோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் என்ட்ரி எடுத்தீங்கன்னா அந்த என்ட்ரிலேருந்து உங்களுக்கு ஒரு சின்ன மொமெண்டம் கிடைக்கும். அந்த மொமெண்டத்தில் ஒரு 10-15 பாயிண்ட் நம்ம வந்து Scalping பண்ணிட்டு வெளியே வந்துடணும். ஸோ இது வந்து லாங் டைமுக்கோ இன்ட்ராடேக்கோ வந்து நீங்கள் பிளான் பண்ணக்கூடாது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஜோனில் ரெண்டுமே க்ரீனாக இருக்குது. இங்கே வந்து பை ஆக்டிவேட் ஆகுது. நமக்கு வந்து ஒரு நல்ல ப்ராஃபிட் கொடுத்துருக்கு. அது அப்படியே அந்த ட்ரெண்டு கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. இந்த 21ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே மார்க்கெட் கேப் டவுன் ஆயிருக்கு. ரெண்டு லைனுமே இருந்திருக்கு. கீழே வந்து நமக்கு வந்து ஒரு நல்ல டார்கெட் போயிருக்கு. அப்புறம் சைட்வேஸ் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் மேலே போயிருக்கு. திரும்ப சைட்வேஸ் மேலே போயிருக்கு. அகைன் மார்க்கெட்டை உடச்சிட்டு வெளியே வந்து ஒரு சின்ன ஒரு ப்ராஃபிட் கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பிரேக் ஈவன்லேயே முடிஞ்சிருக்கும். அகைன் இது ஃபுல்லாக வந்து டவுன் சைடில் இருக்குது. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த கேண்டில் என்ட்ரி எடுத்து இதில் ஒரு சின்ன ப்ராஃபிட் வந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து இந்த ட்ரேட் செட்டப் வந்து நம்ம பயன்படுத்தணும். ஸோ இந்த இண்டிகேட்டர் வந்து நான் முதல்ல சொன்ன மாதிரி நீங்கள் ட்ரேடிங்கில் டேரெக்டாக ரெண்டாக எடுத்து மெர்ஜி பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு ஒரே இண்டிகேட்டர் மெர்ஜி பண்ண வேணும் அப்படின்னா நீங்கள் டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணி இண்டிகேட்டர் கேட்டிங்கன்னா நான் வந்து உங்களுக்கு சோர்ஸ் கோடு கொடுக்குறேன். ஸோ செக் பண்ணிவிட்டு நீங்கள் ட்ரேட் எடுத்துக்கலாம். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். நன்றி.